Praise the Lord. மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுடைய நாமம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அவருடைய அன்பு பிரசன்னம் நமக்கு நம்முடைய குடும்பத்தாருக்கும் இந்த ஓய்வு நாளுக்குரிய விசேஷத்தை கிருபையினால் கர்த்தர் நிரப்புவாராக. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசப்போடைய அந்த பரிசுத்த பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு சித்தம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு சித்தமாக அவர் கையினால் வாய்க்கும் என்று ஐம்பத்தி மூன்றாமத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, கர்த்தருக்கு சித்தமான நடக்கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாலியாக பேசுவாங்க, கர்த்தருக்கு சித்தம் கர்த்தருக்கு சித்தம் என்று சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம் கர்த்தருக்கு சித்தம். ஆனால் அதோடைய சித்தத்தை குறித்தே தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. காட்ஸ் will எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்துட்டு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஓய்வு நாளில் நம்ம செய்ய வேண்டியது ஒரு விஷயம், பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம், அதுதான் பரலோகத்துக்கு நாம் அழைத்து செல்லும். அந்நாட்கள் உடைய நாமத்தில் தீர்க்க சுரைத்தம் அல்லவா, பிசாசு துரத்தணும் அல்லவா, அற்புதங்களை செய்தோம் அல்லவா, அடையாளங்களை செய்தோம் அல்லவா? ஆண்டவர் சொல்வார், நீ யார்? என் சித்தத்துப்படி அல்ல, பிதாவின் சித்தத்துப்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான். இயேசுடைய சித்தம் ஊழியம் செய்ய வேண்டும். இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாமளும் பல இடங்களுக்கு ஊழியத்துக்கு போகிறோம் வரோம். இது பரலோக சித்தமா? அல்ல. யாருக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? யோனா தீர்க்கதரிசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருக்கு நினிவேக்கு போ என்று சொன்னார். அவர் தர்ஷீஷுக்கு போனார். அவர் தர்ஷீஷுக்கு போனதுனால தான் அவருக்கு ஒரு மன வருத்தமும் கசப்பும் ஏற்பட்டுச்சு. மறுபடியுமாக போன பின்பும் ஏற்பட்டுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். போன போக வேண்டிய இடம் நினிவே, போன இடம் தர்ஷீஷ். அப்பவும் கர்த்தர் அந்த மனுஷனை ஜீவனை காப்பாற்றுறாரு. கடல்ல எல்லாம் தூக்கி போடுறாங்க. ஒரு மீனுக்கு காட்டில் வித்தின் செகண்ட்ஸில் மீன் போய் கேட்ச் பண்ணிட்டு உள்ளே போய் வச்சிருக்குது. திருப்பி கரையில் கக்குது, அந்த மீன் கரையில் கக்குது. அப்போ போயிட்டு நாற்பது நாள் நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அங்கே இருக்கவங்க எல்லாம் மனம் திரும்புகிறாங்க. என்ன நடக்கிறது? ஏன் அழிக்கலை? ஏன் அழிக்கலை? அதுக்கு தான் நான் அப்போவே சொன்னல, நீ மனம் மாறிடுவீங்க அப்படின்னு சொன்னல அப்படின்னு சொல்லி யோனாத்துக்கு சொல்கிறார். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த லட்சத்தி இருபதுனாயிரம் பேருக்காக நான் மனஸ்தாபப்படாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்கிறார். நீ விதைக்காத அறுக்காத இந்த ஆமனுக்காக இவ்வளோ பிரயாசப்படுறியே அப்படின்னு சொல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தேவ சித்தத்தை நம்ம ரொம்ப கவனமாக அறியணும். ஓய்வு நாளில் நம்ம செய்ய வேண்டியது தேவ சித்தம். பிதாவின் சித்தம் என்ன? என்னுடைய லைஃப்பில் கர்த்தருடைய சித்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் எப்படி வாழ வேண்டும்? யாருக்காக இருக்க வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? என்ன பிஸ்னஸ் பண்ணணும்? லோத்து இப்படி அப்படி சம்பவம் லோத்துக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாமோட பேசுகிறார். நாற்பத்தஞ்சு ஐம்பது நாற்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சி இருபது பதினஞ்சு பத்து வரைக்கும் வந்து நின்ட்டார். பேரம் பேசி முடிச்சிட்டார். தூதர்களும் போயிட்டாங்க, ஆபிரகாமும் வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு தூதர்கள் போகிறாங்க. வீட்டுக்குள்ளே வாங்கன்றாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து சத்தம் போடுறாங்க. என் பிள்ளைகளை நீ எடுத்துக்கோ, வந்திருக்கிறவங்களை ஒன்றும் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. இந்த லோத்து சொல்கிறாரு. உடனே அதுக்கப்புறம் தூதர்கள் அந்த லோத்துவை உள்ளே தூக்கி போட்டு வெளியில் கூப்பிட்டு வராங்க. அந்த தூ அந்த இடத்துக்கு போ அப்படின்றாங்க. ஆகாது, ரொம்ப தூரமாக இருக்குது. அவங்க பிள்ளைகள்லாம் வராங்க. அவங்க மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாக வராங்க. தேவன் நம்மை குறித்து ஒரு சித்தம் சொல்கிறாரு, திட்டம் பண்ணுறாரு, தீர்மானம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அதை மாற்றிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி ஒரு குறைவு தான் இருக்கும். யோனா தீர்க்கதரிசி ஏன் இதில் வந்துச்சு? நினிவேக்கு போனவர் மாற்றி திருப்பி கூட்டு வந்தால் ஒரு குறைவாக தான் இருக்கும். ஆண்டவர் ஒரு ஊழியத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரா, ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கிறாரா, இஷ்டம் போல செய்வதற்காக அல்ல, அவர் சித்தப்படி செய்வதற்காக தான். கடைசியில் மோவாபியர்களும் அம்மோனியர்களும் என்ற இரண்டு ஜாதிகள் அங்கே பிறக்கத்தக்கதான சூழல் வந்துவிட்டது. கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதான் செய்யணும். தூரமானா தூரம் போங்க, பக்கம்னா பக்கத்தில் இருங்க. அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதுதான் சித்தம், அதில் மாற்றிடாதீங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக சொல்லிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவன் எவனோ அவன்தான் எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருக்கிறான் என்று கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிதாவின் சித்தம் கடந்து வர கர்த்தர் அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. உங்கள் அன்பான பிரசன்னம் கூட இருந்து நன்மை செய்யட்டும், ஆசீர்வாதத்தையும் பெருகான் செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.